சாய் சரிதம் அத்தியாயம் முப்பத்தி ஏழு இந்த அத்தியாயத்தில் வேதாந்தத்தின் சில கருத்துக்கள் பற்றி ஹேமன் போன் சிலவற்றை குறிப்பிட்டுவிட்டு சாவடி ஊர்வலத்தை வர்ணிக்கிறார் சாயின் வாழ்க்கை மிகவும் புனிதமானது அவரது அன்றாட நடைமுறை ஒழுக்கமும் புனிதமானது அவரின் வழிகளும் செயல்களும் விவரிக்க இயலாத சில நேர மற்றும் சில சமயங்களில் ஆன்ம ஞானத்துடன் அடக்கமாயும் இருந்தார் ஏராளமான பல செயல்களை செய்தாலும் சில சமயங்களில் அவைகளில் தொடர்புதுமின்றி தனித்திருந்தார் முற்றிலும் செயல் அற்றவராக சில சமயம் தோன்றிய போதும் அவர் சோம்பலாகவோ தூக்கமயக்கமாகவோ இருக்கவில்லை தமது சொந்த ஆன்மாவிலேயே அவர் இருந்தார் அமைதியான சப்தமான அசைவற்ற கடலை போல அவர் அவரின் சொல்லில் அடங்கப் பெறும் குணத்தை விவரிக்க அவர் ஆண்களை சகோதரர்கள் என்றும் பெண்களை சகோதரியாகவும் தாயாகவும் கருதினார் எல்லோரும் அறிந்துள்ளபடி அவர் பரிபூர்ண தூய நிரந்தர புனித பிரம்மச்சாரியார் அவர் தம் நாம் பெரும் ஞானமானது மரணம் வரை நம்மிடம் திகழும் அவர் தம் பாதங்களுக்கு எப்போதும் முழுமையான பக்தியுடன் சேவை செய்வோம் அவரை அனைத்து ஜீவராசிகளிடம் காண்போம் அவர் நாமத்தை எப்போதும் இருப்போம் ஹேமந்த பத் விளக்கி சொல்வதாக தாமே கருதும் வேதாச்சத்தின் சில தலைப்புகளில் நீண்ட விளக்க உரை புரிந்த பின்னர் சாவடி முழுத்து விளக்கச் செய்கிறார் பாபாவின் படுக்கறை இன்னமே விவரிக்கப்பட்டது ஒரு நாள் அவர் சூரிய மறுநாள் சாவடியில் அருகில் ஒரு இரண்டு அறைகள் உள்ள கட்டிடத்தில் தூங்கினார் பாபா இவ்வாறு மாறி மாறி தூங்குவது மகாசமாதி அடையின் வரைக்கும் நடைபெற்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு டிசம்பர் பத்தாம் தேதி முதல் அடிகார்கள் பாபாவுக்கு சாவடியிலேயே முறையான வழிபாடு செய்து தொடங்கினர் சாவடிக்கு போகும் முறை வந்ததும் மக்கள் மசூதியை சூழ்ந்து கொள்வர் மண்டபத்தில் சில மணி நேரம் பஜனை அவர்களுக்கு பின்னால் துளசி பிருந்தாவனத்தின் மனது பாபாவின் முன்னாலும் உள்ள இடைப்பட்ட இடத்தில் ஒரு அழகிய ரதம் இருந்தது பஜனையில் விருப்பமுள்ள மக்கள் இருந்தனர் பஜனையில் விருப்பமுள்ள ஆண்களும் பெண்களும் உரிய நேரத்தில் வந்தனர் தங்கள் கைகளில் தாழ் சாப்ளா கர்த்தாள் மிருதங்கள் கஜிரா கோல்முத்தலையை நிசை கருவிகளை வைத்துக்கொண்டு பஜனை நடத்தினர் அங்குள்ள அடியவர்களை எல்லாம் ஈர்த்து தாத்யா வந்து தனது கைகளை பாபாவின் நக்குள்களை கொடுத்து அவருக்கு உதவி செய்யும் வரை பாபா அமைதியாக தாத்தியா பாபாவை மாமா என்று அழைத்தார் உண்மையில் அவர்களது உறவு மிக மிக நெருக்கமானது தமது உடம்பில் பாபா வழக்கமான காப்பினியை அணிந்து ஷட்கா தமது மக்குள்களை வைத்துக்கொண்டு தம் ஸ்ரீ ஆயத்தமாகிறார் பின்னர் தாத்தியா பொன்னால் எம்பாய்டில் வேலை செய்யப்பட்ட ஒரு அழகிய சால்வி அவர் மீது அறிவித்தார் இதன் பாபா அழகிய சால்வி அவர் மீது பாபா பின்னால் இருக்கும் விறகு கட்டைகளை தமது வலது கால் கட்டைகளால் சிறிது பின்னு கிழித்து வலது கையால் எரிந்து கொண்டிருக்கும் விளக்கு இணைத்து சாவடிக்கு புறப்படுகிறார் டாஷே பேண்டின் சங்குகள் மிருதங்கம் முதலிய எல்லாவிதமான விதமான விதவிதமான ஒளிகள் ஏற்படுகின்றன வான வேடிக்கைகள் மாறுபாடான இவ்வாறு வகையான வர்ணசால காட்சிகளை காட்டுகின்றன வீணை மிருக தங்கத்துடன் ஆண்களும் பெண்களும் பஜனை செய்து கொண்டு பாபாவின் பெயரை பாடிக்கொண்டு நடக்கத் தவிர்கிறார்கள் சில மகிழ்ச்சியால் நடனமான சில பல வகையான கொடிகளையும் காம்புகளையும் எடுத்துச் செல்கின்றன மசூதியின் படிகளுக்கு பாபா வந்ததும் பல்தார்கள் பாபாவுக்கு கட்டியாகவும் கூறினர் பாபாவின் இரண்டு பக்கங்களிலும் சமாரம் பிடித்துக் கொண்டிருப்பவர்களும் விசிறி வீசுபவர்கள் நின்று கொண்டிருந்தனர் அடியவர்களில் கைகளால் தாங்கப்பட்டு பாபா நடந்து வரும் வழியில் துணிமடிப்புகள் விரிக்கப்பட்டிருந்தன தாத்தியா பாட்டில் அவரது இடதுகையையும் மகாஸ்பதி வலதுகையையும் பாபா ஷாஹேப் சோக் அவரது தலையின் மீது குறையையும் பிடித்திருந்தனர் இவ்விதமாக பாபா சாவடிக்கு நடந்து செல்கிறார் முழுமையும் அலங்கரிக்கப்பட்ட ஷியாம் அர்ணா என்ற சிவப்பு குதிரை வழிவகுத்து கொண்டு சென்றது அதன் பின் பல்லாக்கு தூக்கிகள் ஏவராட்கள் இசைப்பாடுவோர் மற்றும் அடியவர்கள் வந்து வந்தனர் அரிநாமும் சாயினாமும் இசையுடன் இணைந்து குரல் வழி வாணிப்பிழந்தது இவ்விதமாகவே ஊர்வலம் வீதி முனையை அடைந்தது இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட யாவரும் அடைந்து கழிப்புடன் காணப்பட்டனர் இந்த மூளைக்கு வந்ததும் பாபா சாவடியை நோக்கி நின்று கொண்டார் ஏதோ ஒரு அவர் பிரகாசித்தார் அதிகாலையைப் போன்றோ போன்றோ அவர் முகம் வீசியது ஒரு முகப்பட்ட மனதுடன் பாபா அங்கு யாரையும் வட குத்திகையை நோக்கி நிற்கிறார் எல்லா சேகரிக்கும் ஒழித்துக் கொண்டிருக்கும் போது பாபா தனது வலதுகையை மேலும் கீழும் சிறிது நேரம் அசைக்கிறார் இந்நேரம் தீட்சித் குலால் என்ற சிவப்புடன் பாபாவின் திருமேனியில் அடிக்கடித்து இந்த தருணத்தில் இசை கருவிகள் மிகச் சிறப்பாக ஒழித்தன பாபாவின் முகம் நிலை இறுதியான அதிகரிக்கப்பட்ட காந்தியுடனும் அழகுடனும் கதிரை விழுந்தது எல்லா மக்களும் இச்சோதியை தங்கள் மனநிறைவு கொள்ளும் வரை வருகிறார்கள் இந்நிகழ்ச்சியில் காட்சியையும் உயர்வான கீர்த்தியையும் விவரிக்க வார்த்தைகள் தவறிவிடுகின்றன சில சமயங்களில் மகால்ஸ்வதி ஏதோ அன்று இரண்டு அனைவரும் அதிசயத்தினர் தமது கையில் இலக்குடன் தாத்தியா பாட்டில் பாபாவின் இழப்புடத்திலும் பகவத் பாஸ் கல்வது வலது புறத்தில் பாபாவின் ஆடையை பிடித்து கொண்டு வருகிறார்கள் எத்தகைய சுதந்திர போவரும் எத்தகைய பக்தியின் பாம்புகள் இதைக்கான ஆண்களும் பெண்களும் ஏழைகளும் பணக்காரர்களும் ஆங்கு ஒன்றாக திரண்டு பாபாவும் மிக மெதுவாக நடக்கிறார் பக்தர்கள் இரு அருகில் அன்புடன் காட்சியும் அந்த சென்றுவிட்டன ஒரு அவைகளை எப்போதும் எதிர்காலத்திலும் பார்க்க முடியாது எனினும் அக்காட்சியின் தோற்றத்தையும் நினைவு கூர்ந்தும் மனக்கண் முன் கோர்ந்தும் நமது உலகங்களுக்கு அமைதியையும் திருப்தியையும் கொணரலாம் சாவடியும் நல்ல மென்மையான கண்ணாடிகள் பல்வேறு விதமான விளக்குகள் அலங்கரிக்கப்பட்டிருந்தது இதை அடைந்ததும் தாத்தியா முன்னால் சென்று ஒரு ஆசனத்தை விரிசி ஒரு திண்டை வைத்துக் கொண்டு பாபாவை அங்கு செய்து நல்ல கோட்டையும் விரும்பி பின்னர் அடியவர்கள் அவரை பல்வேறு விதங்களை வழிபாடுகின்றனர் இறகுடன் தலையணியை அடிக்கடி மாற்றுகின்றனர் அவர் தூக்கி விடுவாரோ வருவாரோ என்ற அவர்கள் தலையிலிருந்து எடுத்து என்ன சிரித்து தூக்கி பிடித்திருக்கிறார் அவர்கள் உள்ளங்களையெல்லாம் பாபா அறிகிறார் அடக்க ஒடுக்கமலும் தடை செய்யாமலும் அவர்கள் இஷ்டங்களுக்கு பாபா சாதுவாக கீழ் படுகிறார் இவ்வழங்காரங்களுடன் அவர் வியக்கத்தக்க அளவுடன் திகழ்கிறார் நானாசேகர் நிமோன்கர் தம்பி சுற்று செயல் செய்யப்பட்டுள்ள அழகான குஞ்சலங்களுடன் கூடிய குடையை மீலை பிடிக்கிறார் பாபு பாபுஷே ஒரு வெள்ளி பத்திரத்தில் பாபாவின் பாதங்களில் கிளம்புகிறார் ஆரோக்கியமும் உரிய சமுதாயங்களுடன் செய்துவிட்டு அவர் கைகளில் சந்தனம் பூசி தான் அணிகிறார் பாபா தமது ஆசனத்தில் அமரும்போது தாத்தியாவும் மற்றவர்களும் நின்று கொண்டிருக்கிறார்கள் அவர் பாதங்களில் விழுந்து பண்ணுகிறார்கள் பாபா தண்டியின் மேல் சாய்ந்து கொண்டு இரு அமரும் போது இரு மருமும் உள்ள அடியவர்கள் சாம சாமரமும் விஷியும் வீசுகிறார்கள் பின்னர் சாமாஸ்லீம் தயார் செய்து அதை தாத்தியா பாட்டிலின் கையில் கொடுக்க அவர் தமது சுவாசத்தால் ஒருவரை குறிஞ்சிய பின்னர் பாபாவிடம் கொடுக்கிறார் பாபா புகைத்த பின்னர் பகத் மகாலஸ்வதியிடம் கொடுக்கப்பட்டு பின்னர் சுற்றி எல்லோரிடம் வழங்கப்படும் ஜடமான புனிதமாக்கப்பட்டது அது பலவிதமான தண்டனைகளுக்கும் துயரங்களுக்கும் ஆட்பட வேண்டியிருந்தது குயவர்களால் அது விதியுண்டும் திறந்த வெளியில் காய வைக்கப்பட்டும் இருப்பில் சுடப்பட்டும் இருப்பினும் அது பாபாவின் கைகளால் படுவதற்கும் அவரின் புத்தத்தை பெறுவதற்கும் நல்ல அதிர்ஷ்டம் பெற்றிருந்தது இதன் பின்னர் விழா முடிவடைந்து பூமாலையை பாபாவின் களத்தில் அடியவிரிடுகிறார்கள் சென்றும் அளிக்கிறார்கள் உணர்வும் வாசமுடன் நடுநிலைமையின் அவா அவதாரமாகிய பாபா பட்டிகை அணிமணிகள் பூமாலைகள் மற்றும் பல அலங்காரங்களுடன் இவைகளை பற்றியெல்லாம் எல்லல்லவும் கவலைப்படுவது ஆனால் தம் அடியோர்களில் உள்ள உண்மையான அன்பினை காரணமாக அவர்கள் தங்கள் விரும்பிய வணிகனை மகிழ்ச்சி மகிழ்ச்சியடையும் முடிவாக இசை கருவிகள் தங்கள் புனித ரகங்களை ஒளித்துக் கொண்டிருக்க பாபா எல்லா எல்லாவித சம்பிரதாயங்களுடன் ஆரத்தைக் காண்பிக்கிறார் இந்த ஆரத்தை முடிவுற்றதும் அடியவர்கள் ஒவ்வொருவராக வணங்கி விடைபெற்றுக் கொண்டு வீடுகளுக்கு திரும்புகிறார்கள் தாத்தியா பாட்டில் அவருக்கு பன்னீர் அத்தர் சேற்றிவைகளை அழிவித்துவிட்டு புறப்படுவதற்காக எப்பொழுதும் பாபா அவரிடம் அன்பு தரும்ப என்னை பார்த்து கொள்ள வேண்டுமானால் ஓ இரவில் சில சமயங்கள் வந்து என்னை விசாரித்துக் கொள் என்று கூறுகிறார் சரியெல்லாம் இடையளி